Hello friends, nee Naan Kadhal. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? வேறு லெவலில் இருந்துச்சுங்க ப்ரமோலாம். இங்கே வந்து நம்ம ராகவுக்கு வந்து நெத்தியில் அடிபட்டு இருக்கும் போது, இல்லைக்கா நான் பைக்கில் வந்தேன் தெரியாத அடிபட்டுருச்சுக்கான்னும் போது, அப்போ வந்து அஞ்சலி அக்கா சொல்லும், பேஷ் பேஷ் ராகவ் என்கிட்ட நல்லாவே போய் பேசுகிறடான்னும் போது, இல்லைக்கா நிஜம்தான்னும் போது அந்த இடத்துல முரளி வந்து அப்பா எக்ஸ்ட்ரா நிறையா நடிப்பாருங்க. அங்கே வந்து சொல்லுவாங்க, என்ன முரளி எல்லா வேலையும் முடிஞ்சிச்சான்ட்டு அஞ்சலி பார்த்து கேட்கும்போது, என்னம்மா எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். ஓஹோ, என் தம்பியை புதக்குழியில் புதைச்சி வச்சுட்டு வந்தேன், ஆனால் இந்த வீட்டில் இருக்கிறவங்க நான் நல்லா இருக்கணுன்ட்டு என் தம்பியை திருப்பி காப்பாற்றி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்குறாங்க. ஆனால் இவ்வளவும் என் தம்பிங்களுக்கு இவ்வளோ தொல்லை பண்ணிவிட்டு ஆனால் ஒன்றுமே தெரியாத மாதிரி இங்கே வந்து நின்றுக்கிற பார்த்தியா, பேஷ் பேஷுன்ட்டு அப்படியே அஞ்சலி வந்து அவங்க வீட்டுக்காரை பார்த்து கேள்வி கேட்கும் போது ஒரு இடத்துல ராகவ், அனு, ஆகாஷ், அபியெல்லாம் அப்படியே சன்னாயிட்டு நின்றுட்டுக்கிறாங்க. இந்த விஷயம் அஞ்சலி அக்காவுக்கு எப்படி தெரியும்ட்டு எல்லாம் என் தம்பி மூடி மறைத்தாலும் உன் வாயிலே நீ சொன்னதை நான் கேட்டேன் ராகவ், பேஷ் பேஷ்ன்னு சொல்லும் போது அப்பா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி.